சென்னை திருவொற்றியூர் எண்ணூரில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் பொதுமக்கள் பெண்கள் ஆர்வமுடன் முகாமில் பங்கேற்பு. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் கலைஞர் உரிமைத்தொகை, ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, ஜாதி சான்றிதழ்களை உடனடியாக வழங்கப்பட்டதால் மகிழ்ச்சியடைந்த பெண்கள் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிப்பு. இந்த திட்டத்தின் மூலம் ஊரகப் பகுதிகளில் 15 துறைகளின் 46 சேவைகளும், நகர்ப்புற பகுதிகளில் 13 துறைகளின் 43 சேவைகளும் வழங்கப்படுகிறது. இந்த திட்டம் மாநிலம் முழுவதும் 10,000 சிறப்பு முகாம்கள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சென்னை மாநகராட்சி திருவொற்றியூர் மண்டலம் எண்ணூர் 2வது வார்டு உட்பட்ட பகுதிகளான உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KP சங்கர், மண்டல குழு தலைவர் திமு தனியரசு, வைமா அருள்தாசன், மாமன்ற உறுப்பினர் கோமதி சந்தோஷ் ஆகியோர் பார்வையிட்டு பொதுமக்களிடம் குறைகளை கேட்டு அறிந்து தேவையான உதவிகளை உடனடியாக செய்து கொடுக்க அதிகாரியிடம் கேட்டுக்கொண்டதோடு கலைஞர் உரிமைத்தொகை, ஜாதி சான்றிதழ், ஆதார் கார்டு, ரேஷன் கார்டில் பெயர் நீக்குதல், பெயர் சேர்த்தல் உள்ளிட்ட சான்றிதழ்களை உடனடியாக பொதுமக்களுக்கு வழங்கினார்கள். இதில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, எரிசக்தித்துறை, கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர் நலத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, வீட்டு வசதித்துறை மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை உள்ளிட்ட 13 துறைகளைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். பின்னர் இந்த முகாமில் பயன்பெற்ற பெண்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்தனர். SAANDROR KURAL செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் லிங்கேஸ்வரனுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SAANDROR KURAL பக்கத்தை ஃபாலோ.